So ஆண்டவர் சொல்றாரு, உன் பாவங்களை நீ என்ன செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன். If he says he forgets, உங்க பாவங்களை மறந்துருவார்னு சொல்லல. மறந்துட்டார்னு சொன்னா, என் பைபிள் தேவனுடைய பண்புகளை சொல்லும் போது, அவருடைய ஆட்ரிபியூட்ஸை சொல்லும் போது சொல்லுகிறது, அவர் சர்வ ஞானி அப்படின்னு அவருக்கு எல்லாம் தெரியும். நல்லா கேட்கணும், ஆழமா கேட்கணும். அப்போ நம்முடைய எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். அவர் மறப்பார்னு சொல்லல, தெரியும். ஆனா அதை நினையாமல் இருப்பதை நான் சூஸ் பண்றேன்றார். இன்னொரு முறை, இன்னொரு முறை உங்களை பத்தி அவருக்கு நல்லா நைன்டீன் சிக்ஸ்டில இருந்தே தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றார்? I will not remember anymore. நான் சர்வ ஞானி, எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா நான் ஒரு சாய்ஸ் எடுக்க போறேன். ஏன்னா உன் கூட நான் என்னுடைய உறவில் இருக்கணும்னா நீ பாவம் உள்ளவனா இருக்க கூடாது. ஒன்னும் பாவத்தை அகற்றிடுவேன். ரெண்டு, I choose N will, என்னுடைய சித்தத்துல நான் அதை நினையாமல் இருப்பேன்ட்டார். ஆ, ஒரு அல்லேலூயா சொல்வீங்களா? He has the knowledge of your sin, but he chooses us not to bring it back again. How good is our God. Amen. He remembers our sin no more. He releases us from our iniquities. நம்முடைய அக்கிரமத்திலிருந்து, உள்ளான உந்துதல்களிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறார். ஆமென். சங்கீதக்காரன் நூற்றி மூன்று மூன்றில் சொல்லுகிறார், அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. He forgives என்ற வார்த்தை, forgive என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஆக்சுவலா செக்யூலர் வேர்ல்டுல கூட மன்னிக்கிறோம். Forgive என்ற ஆங்கில வார்த்தைக்கு அர்த்தம் to release. Psychologists generally define forgiveness as a conscious, deliberate decision to release feelings of resentment or vengeance toward a person or group who has harmed you, regardless of whether they actually deserve your forgiveness. ஒரு மனுஷனுக்கு மன்னிப்பு கிடைக்கணுமோ வேண்டாமோ, மன்னிக்கணும்னு நினைக்கிறோன்னா அவன் மேல இருக்கிற கசப்பு வெறுப்பு எல்லாத்தையும் மன்னிக்க தான் எடுக்கின்ற முயற்சி தான் மன்னிப்பு. ஆமென். ஆண்டவர் உங்களை, ஆண்டவர் சொல்றார், உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து அப்படின்னா உங்களுடைய கடன்ல இருந்து உங்களை ரிலீஸ் பண்றார். உங்களுடைய உள்ளான சாய்விலிருந்து கர்த்தர் உங்களை ரிலீஸ் பண்ணுவார். கர்த்தரை தேடிட்டே இருங்களேன், கொஞ்சம் தூரத்துல கர்த்தர் உங்களுக்கு எல்லா சாய்வுகளையும் உங்களை விட்டு எடுத்துருவார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா உங்க கடனை அவர் எடுத்து அந்த கடனை அவர் குமாரன் நிமித்தமாக கால்வரியில் கொடுத்து முடித்தவர் என் தெய்வம். ஒரு முறை தண்டிக்கப்பட்டவனை இன்னொரு முறை தண்டிக்க முடியாத அதே குற்றத்திற்கு மன்னித்தது மன்னித்ததுதான், மறந்தது மறந்ததுதான், அகற்றியது அகற்றியதுதான். He releases from our iniquities. He forgives, forgives all our iniquities.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்வர்டு பெண்ட் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. ஒரு இன்க்ளினேஷன் இருக்கு, சில விஷயங்களில் ஒரு சாய்வு நமக்கு இருக்கு. பைபிள் சொல்லுகிறது, நான் அதிலிருந்தும் உன்னை என்ன செய்வேன், நான் விடுவிப்பேன் என்றார். ஆமென். ஸோ இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையின் அதிகாரத்தால உங்களுடைய பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து கர்த்தர் உங்களை ரிலீஸ் பண்ணுவார். நீங்கள் ஜெயமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு சொன்னதை அவர் செய்து முடிப்பார். பைபிள் கான்டெக்ஸ்ட்ல இயேசு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் இந்த பூமியில் சஞ்சரித்த பின்னாடி அவர் ஒரு பெரிய கமிஷன் கொடுத்தார். அவர் இப்படி சொன்னார், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவித்து விசுவாசிக்கிறவர்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் என்ன செய்யுங்க, ஞானஸ்நானப்படுத்துகிறேன். நான் தான் தேவகுமாரன் என்பதை யார் விசுவாசிக்கிறார்களோ, நான் வந்தேன், மரித்தேன், அடக்கம் பண்ணப்பட்டேன், உயிர் தெழுந்தேன் என்பதை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை நான் அக்கிரமத்திலிருந்து ரிலீஸ் பண்ணிடுவேன்ட்டார். You are released. என்னைக்கு கிறிஸ்துவ நீங்க உங்க ரட்சகராக விசுவாசிச்சீங்களோ அன்னைக்கு கர்த்தர் உங்களை உங்க அக்கிரமத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதனால சாத்தான் சொல்ற பொய்யை கேட்டு இதுல இருந்து நான் விடைபெறவே முடியாது, இதுல இருந்து நான் வெளியே வரவே முடியாது. நான் சொல்ல முடியும் பிரதர், முடியும் சிஸ்டர். கிறிஸ்துவை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் விடுவிப்பார், வெளியே கொண்டு வருவார், உங்களை ரிலீஸ் பண்ணுவார். உங்க அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து கிழக்குக்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உங்கள் மீறுதல்களை கர்த்தர் உங்களை விட்டு எடுப்பார். யாராவது கேட்கிறாங்க, என்ன ரொம்ப ஒரு மாதிரி உட்கார்ந்து இருக்கேன்னு, அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து என் வியாதிகள் என் மீறுதல்கள் எல்லாம் கிழக்குக்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அகற்றி என் சாய்வுகளை கூட விடுதலையாக்கி என்னை பிள்ளையாய் மாற்றுகிற தேவனுடைய அன்பு, தேவன் தருகிற அவரை பின்பற்றி அவரோடு உறவில் இருக்கின்ற தன் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ராஜ்யத்தின் நன்மைகளை முதல் நன்மை டிவைன் ஃபர்கிவ்னஸ், தெய்வீக மன்னிப்பு. ஆமென். It releases me. ஆண்டவர் நம்முடைய எல்லா பாவங்களுக்கும் தேவையான கடனை கல்வரியில் கொடுத்ததினால் பாவத்தின் வல்லமையிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், நீங்கள் மெய்யாகவே விடுதலையா இருக்கிறீர்கள். என்னுடைய மன்னிப்பு விலையேற பெற்றது. அவர் செஞ்ச செயல் ஆச்சரியமானது. இதை காலங்களுக்கு முன்பே கண்டு சங்கீதக்காரன் அழகாக சங்கீதத்தில் தேவராஜ்யத்தின் நன்மை எழுதுகிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும், அந்த உபகாரங்களில் முதல் உபகாரம் பத்து பதினொன்னு பன்னெண்டு வசனங்கள் நூத்தி மூணாம் சங்கீதத்தில் வாசித்து முடிக்கிறேன். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும், நான் முடிச்சோடனே ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அவர் நம் பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும்.
நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதா இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினாரே. நல்ல ஒரு அல்லேலூயா கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. உங்களை பல வருஷங்கள் இழுத்து அடக்கி வைத்த பாவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கிட்டார். வெற்றியோடு நீங்கள் போகணும். You are released. God has taken it away on the cross. ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரித்தது. அந்த வெற்றியை கொண்டாடுங்கள். ராஜ்.